பாமக ராம்தாஸ் மற்றும் அன்புமணி ராமதாஸ் இடையே பிளவு. மேலும் திமுகவை நெருங்கும் ராம்தாஸ், ஸ்டாலின் எடுக்கும் தவறான முடிவு. Desiyapaarvai channel நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் hemanthkumars. இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில் பிளவு தான் கிட்டத்தட்ட ரெண்டு அணி, ஒன்று ராமதாஸ் அணி, ஒன்று அன்புமணி ராமதாஸ் அணி. ஆனால் என்ன நடக்கும்னு தெரியாது. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து பழைய பாட்டாளி மக்கள் க கட்சியாக இருந்தால் கூட தேர்தல் அவ்வளோவா வாக்குகள் பெற முடியவில்லை. இப்போ சென்ற நாடாளுமன்ற தேர்தல் எடுத்துட்டிங்கன்னா கள்ளக்குறிச்சி தொகுதியில் வெறும் எழுபத்தி நாலாயிரம் வாக்குகள் பெற்று நாலாம் இடம் தள்ளப்பட்டது பாமக. எங்கள் தொகுதியெல்லாம் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் வாக்கு பெறதே பெரிய விஷயமா இருக்குது. அரக்கோணம் இங்கே தான் ஆறு வேலு ரயில்வே இணையமைச்சராக இருந்த தொகுதி. காஞ்சிபுரம் பல தொகுதிகளில் பாமகவிற்கு பெரிய வாக்கு வங்கி இல்லை. இதுதான் தற்போதைய உண்மையான நிதர்சனமான பாமக. அதனால தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, பத்தரை பர்சன்ட் இட ஒதுக்கீடு தான் எடுத்தாங்க. ஆனால் அதுவும் இப்போது அப்பா மகன் தகராறால் எதுவும் எடுப்படல, சென்ற தேர்தலில் எடுப்படல. ஆனால் பாமகவிற்கு இப்போ சமீபத்தில் நடைபெற்ற இடை சட்டமன்ற இடைத்தேர்தலில் பாமக கொஞ்சம் வாக்கு சதவீதம் ஏற உதவிட்டே தவிர இத்தனைக்கும் அதிமுக போட்டி போடலன்றதுனால மற்றபடி பாமகவிற்கு பெரிய செல்வாக்கு இல்லை. நாளுக்கு நாள் செல்வாக்கு சரிவடையுது. இந்த சூழலில் இப்போ பாமக ஒரிஜினல் பிரச்சனை என்ன, கட்சியை உருவாக்கி எல்லாம் செய்தது ராம்தாஸ். அவரை பொறுத்த வரைக்கும் அன்புமணி அடுத்து தன் மகள்கள் அவருடைய பேர மகள் வயிற்று பேரர்கள்லாம் முக்கியத்துவம் இருக்கணும்னு. ஆனால் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ஆனால் அன்புமணியை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி நாலில் அவர் அரசியலில் திடீர்னு வந்து எல்லாம் பண்ணார் இல்லையா, அதனால் அவர் மட்டும்தான் கட்சின்னு நினைக்கிறாரு. இதுதான் ஒரிஜினல் பிரச்சனை. மேலும் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் ராமதாஸுடைய விருப்பம் திமுக. காரணம் துரைமுருகன், ஜெகத்ரட்சன் போன்ற வன்னியர்கள்லாம் அதை தான் விரும்புகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் எப்படி திருமாவளவன் செட் ஆகும்? அன்புமணியை பொறுத்த வரைக்கும் அதிமுக கூட்டணி இருந்தால் நாளைக்கு ஏதாவது ஒரு ராஜ்யசபா சீட் கட்சி ஏதாவது எம்பி ஆகலாம், சென்ட்ரல் மினிஸ்டர் ஆகலான்ற எண்ணம். இதுதான் அடிப்படை சிக்கல். ஆனால் ராம்தாஸுடைய திமுக நெருக்கம் உண்மையுமே ஏற்றுந்தா ஸ்டாலின் தான் பிரச்சனை. ஏன்னா திருமாவளவன் ஆறு எம்பி தொகுதி, ரெண்டு எம்எல்ஏ தொகுதி போதும். பாமக எதிர்ப்பு வாக்குகளை வாங்கி பெரிய செல்வாக்காயிடலாம். அவரும் அதுக்கு மேலே பெருசாக எதிர்பார்க்க மாட்டார். ஆனால் பாமக அப்படி இல்லை. தொண்ணூத்தெட்டில் நாலு தொகுதி, தொண்ணூத்தொம்பதில் அஞ்சு தொகுதி, அப்புறம் ஏழு தொகுதிங்கெலாம் போனவங்க. அதனால் இருபது இருபத்தஞ்சி எம்பி தொகுதியெல்லாம் எதிர்பார்ப்பாங்க எம்எல்ஏலாம். இவங்க கூட எப்படி செட் ஆகும்? மேலும் பாமகவுக்கு செல்வாக்கு இல்லை. பத்தரை பர்சன்ட்லாம் தான் தீவிரமாக போராடினாங்க. அந்த பத்தரை பர்சன்ட் எதிரானது தான் திமுக. இப்போ திமுக ஆட்சியில் பத்தரை பர்சன்ட் நிலைமை என்னாச்சு? அப்படி இருக்கும்போது இது பொருந்தா கூட்டணி, செல்வாக்கு இல்லாத கூட்டணி. அவ்வாறு இருக்கும்போது குறைந்த சீட்டுகளில் விடுதலை சிறுத்தைகள் ஆதாயமா, ராம்தாஸ் ஆதாயமா? ஒன்று, இவர்கள் ராம்தாஸ் தலைமையில் டிஎம்கே பக்கம் போகலாம். அப்படி போனால் சில எம்எல்ஏ வரலாம், பெருசாக உதவாது.
திருமாவளவன் இந்த மாதிரி போகலாம். எந்த மாதிரி மக்கள் நல கூட்டணி மாதிரி ஏற்கனவே கம்யூனிஸ்டுங்களாம் அதிக சீட் கேட்குறாங்க. இல்லாட்டி அவர் விஜய் கீழே கூட போகலாம். ஆனால் திருமாவளவனை திமுக இழந்தால் அவர்களுக்கு தான் நஷ்டம். குறைந்த சீட்டுகளில் அதிக பயன். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். ஆனால் திருமாவளவனை இழந்தால் ஸ்டாலினுக்கு அது அடிதான். நன்றி, வணக்கம்.